அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பார்க்கலாமே. என்ன சாமி, ஏற்கனவே அர்த்தாசிரம சனியில் அவதிப்பட்டுட்டு இருக்கிறேன், ஏதோ குரு பார்வை இருக்கிறதுனால தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ குருவும் மாற போறாருன்னு பயமுறுத்தி விட்டுட்டீங்க. குருவும் 8க்கு போறாரு, அஷ்டமத்துல அர்த்தாசிரம சனியும் நடக்குது. அப்போ இந்த வருஷம் சாமி பயப்பட வேண்டாம், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இப்போ பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்கு பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி 4ஆம் இடத்துல ராகு கேது வராரு, 4ஆம் இடத்துல ராகு வராரு. அப்ப 4ஆம் இடத்துல இருக்கின்ற ஏற்கனவே சனி பகவான் அங்க 4ஆம் இடத்துல அர்த்தாசிரம சனியா இருக்காரு. ராகுவும் வர்றதுனால இருக்கிற இடத்தை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள், சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்பு கிடைக்குது ஏன்னு கேட்டீங்கன்னா கும்பராகுவை பொறுத்தளவுக்கு முயற்சி எடுத்தா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகலாம். அப்ப இந்த அர்த்தாசிரம சனியுடைய தாக்கம் குறையும். எப்படி சாமி அப்படின்னாக்க, தாய் தந்தையோட கூட பிறந்தவங்களோட பாசம், வீட்டு சாப்பாடு எல்லாத்தையும் இழந்துட்டு நாம் என்னத்துக்காக போறோம்? உத்தியோகத்துக்காக, படிக்கிறதுக்காக போகும்பொழுது அப்ப அந்த அர்த்தாசிரம சனியோடைய விலகல் பிரச்சனைகளை தவிர்க்கும். கூட ராகு வராரு. ராகு அப்படின்றது அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடியது, அந்நிய மொழியை குறிக்கக்கூடியது இந்த ராகு. அப்ப இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல தனக்காரனான குரு பகவான் ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து அள்ளி கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப அவரு மாறுற இடம் 8ஆம் இடத்துக்கு போறாரு. 8ஆம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்துல தனக்காரகன் போறதுனால பொருளாதாரத்துல கொஞ்சம் சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, மென்டல் டிப்ரெஷன், மென்டல் டிஸ்டர்ப்டு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைச்சிட்டு இருந்துச்சு குரு பகவானோட பார்வைப்பட்டதுனால. இப்ப இந்த காலகட்டங்கள்ல விசுவாச வருஷத்துல பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையோட இருக்கணும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறதை தவிர்க்கணும், யாருக்கிட்டையும் அன்னெசரி டிபேட் பண்றதையும் தவிர்க்கணும். இல்லைன்னா சிக்கல்களை தானா தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு அடுத்த வருஷம் மே வரலும் இருக்கார், ஒரு வருஷம் இருக்கார். நமக்கு வருஷம் பிறக்கிறது 14/4/2025, குரு பகவான் மாறுறது 11/5/2025. அப்ப இந்த ஒரு வருஷம் வரலும் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும். அதே போல இந்த விருச்சிக ராசி சேர்ந்தவங்களுக்கு வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் வரக்கூடிய 11 மே வரலும் தான் இருக்கு. அதுக்கப்புறம் திருமணத்திற்கு பார்த்தோம்னாக்க திருமண தடையும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால விருச்சிக ராசிக்காரங்க இந்த வர மேக்குள்ளார எப்படியாவது பாடுபட்டு ஒரு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னா கூட பிரச்சனைகள் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாசிரம சனி நடக்குது, கூட ராகுவும் இருக்காரு. அதனால குருபலத்தை உள்ளார திருமணத்திற்கு உண்டான ஒண்ணு இல்லை, ஒரு ஒப்புக்கு தாம்பூலம் பண்ணிட்டா கூட இந்த வருஷத்துக்குள்ளார திருமணம் பண்ணலாமா? திருமணம் பண்ணலாம். வியாபாரிகளை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் தொடர்பு வருது, ராகுவும் தொடர்பு வருது. கடந்த காலகட்டங்கள்ல வியாபாரத்துல சில சில சறுக்கல்களும் சில சில ஏமாற்றங்களும் இருந்துட்டு இருந்துச்சு. அப்ப அந்த ஏமாற்றங்களும் அந்த சறுக்கல்களையும் விட்டு விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த விசுவாச வருஷம். தொழில் முனைவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமா இருக்கும், பயப்பட வேண்டாம். என்ன கேட்டா கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். சாமி கடன் வாங்கி தொழில் தொடங்கணுமா? கண்டிப்பா எந்த தொழில் தொடங்கினாலும் கடன் வாங்காம கையில உள்ள முதல வச்சு செய்யவே முடியாது. அப்ப இப்படி ஏற்பட்ட காலகட்டங்கள்ல கடன் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அந்நிய மதம் அந்நிய மொழி சேர்ந்தவங்க மூலியமா உங்களுக்கு திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடிய, ட்ரேடிங், யூக வணிகங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏற்றம் உண்டா? ஏற்றம் உண்டு. ஸோ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் அமோகமா இருக்குமா? அமோகமா இருக்கும். ஆனாலும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோட செயல்படணும். அர்த்தாசிரம சனி நடக்குது. 4ல ராகு பகவான் இருக்கிறாரு, 7ல இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. சிக்கல் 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 வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள்ல ஆர்கியூமெண்ட்டை தவிருங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிருங்க. நான் உனக்கு அதை பண்ணித்தரேன், உனக்கு இதை பண்ணித்தரேன், நான் அதை பண்றேன், இதை செய்யறேன் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்களை நீங்களா தேடிக்கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இந்த விசுவாச வருஷம். விருச்சிக ராசிக்காரங்க எச்சரிக்கையோட இருக்கக்கூடிய வருஷம். சரி சாமி, நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்ட்டீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொன்னீங்கன்னாக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்னாக்க சொல்ற பரிகார ஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய், செவ்வாயுடைய அதிதேவதை அப்படின்றது எம்பெருமான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் எப்படி இருக்கணும்? தம்பதி சமேதரமா இருக்கணும். தனித்திருக்கிற முருகன் கோயில் கிடையாது, தம்பதி சமேதரமா இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த செவ்வாய்க்கிழமையுடைய முதல் ஹோரை செவ்வாய் ஹோரை, முருகனுக்கு ஏற்ற ஹோரை. அப்ப அந்த முருகனுக்கு ஏற்ற ஹோரை நீங்க இருக்கிற தம்பதி சமேதமா இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு அர்ச்சனை செய்யுங்க. மாசத்துக்கு ஒரு செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிங்க. இதை தவிர வீட்டுல கார்த்தால சூரிய உதயத்துக்கு அப்புறம் கந்த சஷ்டி கவசம் படிங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சாயங்காலத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. இது ரெண்டும் கேட்கும் பொழுதும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில முருகன் கோயில முருகன்ட்ட சரணாகதி அடையும் பொழுதும் ஏற்றம் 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 இருக்குமா? ஏற்றம் இருக்கும். இருக்கின்ற தடுமாற்றத்துல இருந்து 11 மேக்கு அப்புறமே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். 11 மேக்கு அப்புறம் குரு மாறும் பொழுது கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். அதனால இந்த காலகட்டங்கள்ல தடுமாற்றங்கள் விலகணும் அப்படின்னா யாரு பிரச்சனைக்குரியவங்க அப்படின்னாக்க குரு மாறுறாரு, ராசி அதிபதியான செவ்வாயிட்ட சரணாகதி அடையும் பொழுது கண்டிப்பா வெற்றி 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 கிடைக்கக்கூடிய ஒரு. ஆனாலும் வெற்றி எளிதல்ல, ஆனா தோல்வி முடிவல்ல. முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிக்க தோக்கக்கூடாது. முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. நம்ம சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் முருகன்ட்ட சரணாகதி அடைஞ்சோம்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் எப்படி சூரிய பகவானை கண்ட விட்டு சனி பகவான் எப்படி மறையிறாரோ, சனி ஐஸ் எப்படி சூரியனை பார்த்த விட அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கரையும் பார்த்தீங்களா? அதே போல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அர்த்தாசிரம சனியும் பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய. ஏன் அப்படின்னாக்க அந்த குரு பகவான் சனி பகவானை பார்க்கிறார். அதனால கொஞ்சம் கொஞ்சமா சனி பகவானுடைய பிரச்சனைகள் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். அது குறையக்கூடிய காலகட்டங்கள் 11 மேக்கு அப்புறம் உங்களுடைய சனி பகவானையும் அர்த்தாசிரம சனியையும் ராகுவையும் பார்க்கறதுனால சனி பகவானால் ஏற்படுகின்ற தொல்லைகளும் விலகும், ராகு பகவானால் ஏற்படுகின்ற நல்லதும் கூடும். அப்போ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசி என்பர்கள் இந்த விசுவாச வருஷம் எச்சரிக்கையோட செயல்பட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நன்றி, நமஸ்காரம்.